கீழே விழுந்துருமா? அதான் பயமாக இருக்குது. இல்லை மாட்டி விடு. கரண்ட்டு போச்சு சுப்பு. கீழே செல்ல வை முதல்ல. அதையும் தூக்கிக்கிட்டு இதையும் தூக்கிட்டு உட்காந்துருப்பேன்.
போதுமா?
போதும் போதும் உட்காரு.
மூஞ்சி தெரியுதா இல்லையா?
ம் அந்த நிலவுக்கு வெளிச்சம் எதற்கா? ஓ அப்படி. ம் சூப்பர் சூப்பர். லைக் போட்டீங்களா முதல்ல? லைக் போட்டு பேசுங்க. யாராக இருந்தாலும் லைக் போட்டு பேசுங்க முதல்ல. விஜய் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க ப்ரோ. விஜய்னு பேர் வச்சுட்டு ஜாயின் பண்ணலைன்னா எப்படி? ஏ விஜய் உனக்கு தான். சுப்பு மேடம் சாரிங்க, ஏதாவது தப்பா? அடடடடடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சுப்பு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரியா, நான் எதுவும் சொல்லலை. ஏ படையண்டா செல்லை வச்சுட்டு படுத்து தூங்குடா, செல்லை பிடுங்குப்பா. ஆஹாஹா டண்டனக்கா டக்கு
ம்
ஏய், மணி பத்தே முக்கால் தான்.
டக்கா. இவன் கீழே இருந்தால் தூங்கியிருப்பான்.
நீ போ, போலாமா?
வானில் இருக்கும் நிலவுக்கு விளக்கு எதற்கு?
போலாம்.
கொசு கடிக்குது
காத்துல அந்த பஞ்ச தூர தூக்கி போடுங்க.
பாரு, இங்கே பாரு, பாரு.
எந்த பஞ்சங்க?
அவ்வளோதான்.
ஐ அந்த இதை போடு, லைட்டை போட்டுவிடு. என்னாச்சு, காதுல போட்டுருச்சா?
கொசு சும்மா.
ஆ அதை கரெக்ட்.
ஏன் கரண்ட் இல்லையா?
அதானே கரண்ட் நின்றுச்சு.
கரண்ட் இப்பதானே நின்னுது.
நீ ஏன் மண்டை ஃபுல்லாக கோத்துக்கிட்டு படுத்துருக்குற?
குளிருது.
குளிர்தா?
நானே எனக்குலாம் அப்படி இல்லை.
நானே அப்படியே உட்காந்துருக்கேன், குளிர்தா? சாப்பிட்டேன் தோசை பொடி. இந்த பூமியில் இருக்கும் நிலவு நீங்கள், அதான் சொன்னேன். அப்படியா? ஓகே ஓகே பண்ணுறேன் ப்ரோ. விளக்குமாறு இங்கே இருக்கு. எது விளக்குமாறா?
விளக்கமாறு.
ஏதோ வெள்ளையா ஓடிட்டு இருக்கா. அட கம்முனு இருங்க நீங்க வேற. எங்க வெள்ளையா எங்க ஓடிட்டு இருக்கு? பஞ்சு மிட்டாயா? ஏய் என்னப்பா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன பஞ்சு மிட்டாயான்னு கேட்குறீங்க? என்ன என்ன சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கீங்கன்னு ஒன்றும் புரியலை. என்னமோ சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. வெள்ளையா ஓடிக்கிட்டு இருக்கு காது பக்கத்துல. அட கம்முனு இருங்க நீங்க வேற. காதுல தோடு ஏப்பா, அதை என்னப்பா இப்படி கலாய்க்கிறீங்க? தோட்டம் போயிட்டு அட போங்கப்பா நீங்களாம். வாங்க சைத்தன்யகுமார், ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? பன்னீர்னு சொல்லிட்டாப்புல விஜய் பண்ணுறேன்னு. அது சொல்லிக்கிட்டு தானா இருக்கான் இவனும் ரொம்ப காலமாக சொல்லி சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கான். ஆனால் பண்ண மாட்டேங்கிறானா சாமர்த்தியமாக. ஏதோ ஒரு ஃப்ளாவில் வந்திருக்கும், சாரிங்க. என் தோடெல்லாம் இப்படி நக்கல் பண்ணுறீங்க நீங்கள். நான் எவ்வளோ டிசைனாக தேடி தேடி பிடிச்சி இதை கொண்டு வந்தால் நீங்கள் என்னை வந்து கிண்டல் பண்ணுறீங்க, கலாய்ச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் தோடை வச்சு பஞ்சு முட்டாய்ங்கிறீங்க. ஆ எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது தோடா அது. நான் குளிருக்கு குளிருக்கு வச்ச பஞ்சு வெள்ளை வந்துடுச்சு நினச்சிட்டேன், வெளியே வந்துடுச்சு. ஆட பாவமே, நீங்களாம் அநியாயம் பண்ணுறீங்கப்பா, போங்கப்பா நீங்களாம். இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல? தோட்டுக்கு பஞ்சுக்கு வித்தியாசம் தெரியல. ஏ வாப்பா ஜப்பானே, வா ஜப்பானே, சாப்பிட்டியா ஜப்பானே? இல்லை இதெல்லாம்.